விண்ணாளும் தேவர்க்கும் மேலாய வேதியனை மண்ணாளும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாளும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் கான் அம்மானாய். கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் காலம்மானாய். கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதும் கால் அம்மானாய்.
பாடல் விளக்கம். விண்ணுலகத்தை ஆளுகின்ற தேவர்களுக்கும் மேலாகிய அந்தணனை, மண்ணுலகத்தை ஆளுகின்ற அரசர்களுக்கும் மாட்சிமைப்பட்டு நின்றவனை, குளிர்ச்சியமைந்த தமிழை வளர்க்கின்ற தன்மையாகிய பாண்டி நாட்டை உடையவனை, உமாதேவியாரால் ஆளப்படுகிற இடபவாகத்தை உடையவனை, யாவரும் விரும்புகின்ற திருப்பெருந்துறையில் பெருமை பொருந்திய தன் திருவடியை காட்டி நாயினேனை அடிமை கொண்ட திரு அண்ணாமலையானை யாம் புகழ்ந்து பாடுவோம் என கூறுகிறார் மணிவாசக.